மற்றும் ஒரு அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர்களை போலீசார் தாக்கிய விவகாரம் தொடர்பாக தற்போது விசாரணைக்கு வந்துள்ள நிலையில் இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது?
வணக்கம். தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர்களை காவல்துறை தாக்கிய தொடர்பாக விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற தனி நீதிபதி பார்த்திபன் என்பவரை நியமித்து தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த வழக்கறிஞர்கள் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டதாக கூறி அவர்களை விடுவிக்க கோரி ஆட்கொணர்வு மனு ஒன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது வழக்கறிஞர்களின் செயலால் அரசு சொத்துக்கள் மட்டுமின்றி தனிநபர்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வழக்கறிஞர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை கைவிட இயலாது என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக செயல்பட்ட வழக்கறிஞர்களை காவல்துறையினர் கடுமையாக தாக்கியதாகவும் பெண் வழக்கறிஞரிடம் காவல்துறை அத்துமீறி நடந்து கொண்டதாகவும் வழக்கறிஞர்கள் மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்டோர் தெரிவித்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று உத்தரவு பிறப்பித்த நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் லட்சுமணன் அடங்கிய அமர்வு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர்களை காவல்துறை தாக்கிய தொடர்பாக விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி பார்த்திபன் அவர்களை நியமித்து உத்தரவிட்டனர். மேலும் இது தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி பார்த்திபன் விரைந்து விசாரணை நடத்தி முடிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.